ஏய் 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 கம்முன்னு இருக்க மாட்டா.
வேற தாத்தா எனக்கு போகணும். இந்த தாத்தா எனக்கு பிடிக்கல, லூசு தாத்தா, மெண்டல் தாத்தா.
ஏய் கம்முன்னு உக்காந்துரு.
ம் தாத்தா. ஆ அடிக்கூடாதா?
ஏய் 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 போட்டு என்ன
தாத்தா தாத்தா தாத்தா, கோயிலுக்கு வந்தான்.
ஓ ஆ
பூஜை ஜாமான் இங்கே இருக்குன்னு நினச்சி வந்தேன் நான்.
ஆ
இங்கே எதுவும் கடையில் சுற்றி சுற்றி பார்த்தாலும் எங்கே காடாக இருக்குது தாத்தா.
விழுப்புரம் போனால் தான் கிடைக்கும்.
விழுப்புரமா?
ஆமாம், இங்கே இங்கே இல்லை.
பக்கத்தில் எங்கேயும் கடை இல்லையா? சரி தாத்தா. தாத்தா தாத்தா
ஏய்
தாத்தா, ஒரு அண்ணனை மட்டும் கொஞ்சம் பார்த்து, கொஞ்சம் மனநிலைக்கு பாதிக்கப்பட்டவன். ஒரு பத்தே நிமிஷம் போயிட்டு வண்டியிலே போயிட்டு அப்படியே வந்துடுறேன் தாத்தா.
என்னால் தூக்கம் வார்த்தை எனக்கு. பா
சுற்றி சுற்றி பார்த்தாலும் யாரும் காணோம் தாத்தா. அண்ணன் வர கொஞ்சம் கொஞ்சம் மென்டல்.
ஏய் யாரு என்னென்ன சொல் தூக்கம் வார்த்தா.
ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தாத்தா.
ஏய் என்னடா? ஆ முடியாப்பா.
நேர்த்திக்காரனுக்காக வந்தேன் தாத்தா. இது போல ஆகுது தாத்தா. நேர்த்திக்கடன் முடிக்கணும் தாத்தா அண்ணனுக்கு.
ஏ முடியாதுப்பா.
தாத்தா ஏன் தாத்தா இது போல உனக்கு ஒரு பேரன் இருந்தா அது மாதிரி பார்த்துக்க மாட்டியா?
ஏய் தூக்கம் வார்த்தை என்ன என்ன என்ன?
ஒரு அஞ்சே நிமிஷம் ஓடி ஓடி வந்துருவேன். அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோ. இப்படி போயிட்டு
சரி உட்கார வச்சுட்டுப்பா.
அண்ணா அண்ணா இங்கே தாத்தா சொல்றது கேட்டுனு நான் போயிட்டு ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு நேர்த்திக்கடன் முடிச்சுட்டு நம்ம போயிடலாம் தாத்தா.
ம் சரி அண்ணா. ம் சரி அண்ணா.
பார்த்துக்க தாத்தா பத்திரமா.
சரி போய் போ, சீக்கிரம் வாண்ணா.
சரி அண்ணா. ம்
இந்த பாரு எது இல்லை எங்க போய் தாத்தா பார்த்துக்கோ.
சரி சரி ம்
வரேன் அண்ணா.
ம் பேக்கு பேக்கு என்ன பேக்.
இங்கே அண்ணா போயிட்டு உடனே வந்தேண்ணா. பேக் வேணுமா? சரி இங்கே இரு, போயிட்டு வந்துடுறான். சரி பார்த்து தாத்தா.
ஆ
டேய், இந்த கெட்டப்ல அவ என்ன பாக்குறா, என் அழகுல அவ தோக்குறா.
நீங்க சொல்ற பேச்ச நான் கரெக்டா கேக்குறேன் தாத்தா.
உட்காரு.
ஆ எங்க கண்ணு தாத்தா?
சரி உட்காரு.
ஆ எங்க அண்ணா எங்க போயிடுறானா தாத்தா?
விழுப்புரம் போய்க்கிறான்.
இப்ப போய்க்கிறானா? சாச்சி சாச்சி
ஏய் கம்முடா.
தாத்தா, எங்க அண்ணன் வரமாட்டேன்னு தேடி.
ஏய் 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 கம்முன்னு இருக்க மாட்டா. கம்முன்னு.
தாத்தா, எங்க அண்ணா வருவானா வரமாட்டானா? என்ன தொலைச்சிட்டு போயிட்டானா?
புச்சுக்கு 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 புச்சுக்கா.
தாத்தா எனக்கு போன் வந்துச்சு, நான் போன் பேசட்டா? ஹலோ என்ன அண்ணா, எங்க தாத்தா ஒரே காமெடி பண்றாரு. எப்ப எல்லாம் வருவா? சீக்கிரம் ஆடா, இங்க லூசு மாரி ஒரு தாத்தா உக்காந்து இருக்கிறார், மெண்டல் பழகுதுரா, ஜாலியா இருக்கிறாரா இவரு.
ஏய்
இருற எங்க அண்ணன் எப்ப வந்துருவா உன்னை தானே கேட்டுன்னு இருக்காரு. என்ன எங்க அண்ணன் பேசுறாரு, பேசுறியா?
கம்முன்னு இருக்க மாட்டா.
ஹலோ பேசு, எங்க அண்ணன் கிட்ட பேச.
ஏய் கம்முன்னு இரு.
அண்ணன் கிட்ட வார்த்தை பேச.
நான் பேசுறேன், நீ கம்முன்னு.
ஹலோ ஏன்னா அவரு பேச தெரியாதா என்ன? செல்லு முன்ன பின்ன பார்த்தது இல்லை பழகுது அவரு. இனிமே இந்த மாதிரி பார்த்துன்னு இருக்கிறாரு. இருந்தாலும் ரொம்ப தான் கோட குறும்பு. தாத்தா எங்க அண்ணன்கிட்ட
ஏய் என்ன கம்முன்னு உட்கார மாட்டா?
எங்க அண்ணன்கிட்ட பேசுன்னு தானே சொன்னான்.
உங்க அண்ணன் வருவான், கம்முன்னு.
வேற தாத்தா எனக்கு வேணும், இந்த தாத்தா எனக்கு பிடிக்கல, லூசு தாத்தா, மெண்டல் தாத்தா.
ஏய் கம்முன்னு உட்காந்துரு.
உம்
ஏய் கம்முன்னு உட்காந்து.
தாத்தா இவரு, இவர் தாத்தா இவரு எனக்கு தாத்தா. யாரு உனக்கு தாத்தா?
என்னடா
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
தாத்தா
கம்முன்னு உட்காரு.
சின்ன பையனு கூட்டின்னு போய் என்னை கெடுக்க பாக்குறா.
ஆமா ம் ஆயில் வேலை வச்சா அவனும் கடிக்க மாட்டாரு.
உம் தாத்தா தாத்தா யார் தாத்தா நீ என்ன
ஏய்
ஒரு தாத்தா அடிக்கிறாரு. அப்ப என் பேச்சு காவா?
ஆமா ஆ போ.
என் பேச்சு கா விட்டியா? உன் பேச்சு கா. ஆ உன் பேச்சு கா.
ஆ
இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் பாரு. எங்க அண்ணன் வந்தவொடனே நான் போட்டு கொடுத்துட்றேன் உன்னை.
போ சொல்லுப்பா.
என்ன அண்ணா, இங்க ஒரு தாத்தா என்ன அடிச்சுனே இருக்கிறாரா, லூசு தாத்தா. அந்த லூசு தாத்தா கிட்ட என்ன எட்டுன்னு போய் விட்டுட்டேன். அந்த லூசு கிட்ட லூசி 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 லூசு கிட்ட ஏ
ஏ கம்முன்னு உட்காந்துரு.
கம்முன்னு உட்காந்து இருக்குவா. ஆளு இவரு, இவரு பெரிய ஆளு இவரு, கம்முன்னு உட்காந்து இருக்கிற. என்னை இட்டுன்னு போய் கடுக்கு பாக்குற நீ.
வந்துட்டாரு. ஆமா போ அடிட்டு போய் கடுக்க பார்க்குறாங்க,
எங்க தாத்தா கிட்ட சொல்லி எங்க அண்ணன் வரட்டும்.
கடுக்க பார்க்குறாங்க. கம்முன்னு உட்காந்துரு.
எங்க அண்ணன் இதுல சரக்கு பாட்டில் வச்சுக்கிறான் குடிக்கிறதுக்காக.
ஆமா. ஏ அப்புறம் கொடு சரக்கு.
என்ன விஷயம்? என்ன சொன்ன? அதுக்குள்ள கோவப்பட்ட? இப்பதானே என்ன அடிச்ச.
ஆமா, நீ கம்முன்னு உட்காந்தா சரக்கு வர குடிக்க போறான்.
தாத்தா யாருக்கும் குடுக்குடி. எங்க அண்ணா நீ என்ன அடிச்சதால நான் உங்ககிட்ட உண்மையை சொல்றேன். எங்க அண்ணா இதுல சரக்கு பாட்டிலு, சரக்கு கிளாஸ் எல்லாமே வச்சுக்கிறான் தாத்தா. சாமி கும்பிட்டு போய் குடிப்பானா?
சரி அப்புறம் கொடு. நாங்க
ஆ என்ன அடிச்சல தபாரு, நான் பாக்கெட்ல தான் வச்சிருக்கேன் தபாரு. எங்க அண்ணன்
ஏய் ஏய் சரி சரி
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆ உனக்கு தருவான்.
சரி வார்த்தை நான் பார்த்து.
ஓ நீதான் என் பேச்சு கா விட்டல்ல, கா விட்டனாக்கா அப்ப பழம் விடு, பழம் விடு, பழம்.
சரி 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 குழம்பு. ஆ
ஏசாப்பா மேல சத்தியம் பண்ணு, ஏசாப்பா மேல சத்தியம், என்னை அடிக்க மாட்டேன்னு ஏசாப்பா மேல கிள்ளி பால் ஊத்து, ஊத்து தாத்தா, கிள்ளி பால் ஊத்து.
ஆ சரி அப்பா அடிக்கல. நீ கிள்ளி பால் ஊற்ற. ஆ
ஆஹ் எங்க அண்ணா என்னை சாக்கா வச்சு சாக்கா வச்சு குடிக்கிறான் தாத்தா, குடிச்சிடுறான் இல்ல.
இந்த ப நான் வாசம் நான் குடிச்சிடறேன் காட்டு.
ஆ நீ நல்ல தாத்தா, ஆ நீ தான் குடிக்கணும். வியாபாரம் எங்க அண்ணன் நிறைய வச்சிருக்கிறான் பாட்டிலு.
சரி காட்டு. நல்ல பையன்.
ஆ எனக்கு தாத்தா சின்ன வயசுல செத்துட்டாரு தெரியுமா?
சரி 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 சரி
டேய், ஏன் அழுகுற? நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதுடா.
சரி
என் தாத்தா ஞாபகம் வந்துட்டு.
சரி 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 அழுவாத அழுவாத அழுவாத.
அப்பா வாட்டு பாட்டிலு டே என்னை வச்சுனே குடிப்பான் தாத்தா. அவன் எவ்வளவு கட்டப்பா இந்த பொரு.
ஆ சரி சரி.
வேணுமா வேணுமா?
ஆமாம், நல்ல நல்ல பிள்ளை.
ஆ ஓ நீ என்ன அடிச்சல்ல?
சரி இப்போ நான் அடிக்கல, இப்போ நான் அடிக்கல.
ஆ ஐயோ என் தாத்தா அழுகுறாரு, என் தாத்தாவுக்கு கொடுக்கணும் சரக்கு.
சரி
ம் நீ குடி, நீயா நான் ஊத்தி கொடுக்க, நீயா ஊத்தி குடிக்கிறியா? எங்க அண்ணன் வரத்துக்குள்ளே குடிச்சிரு தாத்தா.
நீயோ கொடு. சரி சரி கொடு.
இந்தா வச்சுக்கோ, ஏத்து. நீ சரக்கு அடிப்பியா?
ஆ
சரக்கு அடிக்கிறது தப்பு தானே தாத்தா?
சரி
ஆ என்ன தாத்தா? சுப்புமா தேவி கூட தாத்தா ரெண்டு சொட்டு. தாத்தா சைடிஷ் வேணாமா?
இருக்குது இருக்குது.
ஆ குடி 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 தாத்தா. இப்போ நீ குடிக்கிறனா ஆ என்ன சொல்றது, ஆ என் அண்ணனுக்கு தெரியக்கூடாது சரியா?
சரி சரி. ஆ
ஆ நீ குடி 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 தாத்தா. நீ சரி நீ குடி, நீ குடி குடி தாத்தா.
சரி
இரு தெரியல நீ தாத்தா, இது எப்படி குடிக்கணும் தெரியுமா? எங்க அண்ணன் எப்படி தெரியுமா இது கையடா தாத்தா. சரக்கு அடிக்கூடாது, தப்பு தானே அது?
சரி அடிக்கல அப்புறம்.
ஆ அடிக்கூடாதா தாத்தா?
ஆ ஆ போட்டு என்ன
எதுக்கு தாத்தா நீ அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற நீ?
தேவையில்லை தேவையில்லை தேவைத்தா
ஏன் தாத்தா உனக்கு நான் சரக்கா தரக்கூடாது.
ஆமா
அடிச்சு
பூரா ஊத்திட்டான் ஆள்க. ஏமா போடா வந்துட்டான்.
ஏன் தாத்தா அடிக்கிற?
ஆமா ஊத்திக்கா
அம்மா, தாத்தா ஏன் சரக்கு துண்டு
பூரா கீழே ஊத்திட்டு
நானும் வர்றோம் உன் கூட. சரக்கு தாத்தா. சரக்கு எத்தனை போயிட்டாரு தாத்தா? சரக்கு தாத்தா, நீ ஏன் தாத்தா எத்தனை போற?